ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ராமேஸ்வரத்தில் இருக்கோம். இங்கே வாத்தெல்லாம் விட்டுருக்காங்க. அந்த தான் நம்ம இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் பாருங்கள்.
அப்படியே ஃபுல்லாக கோயில் கோபுரத்தை ஃபுல்லாக இருக்கு.
மேலே ஈக்கிள் பறக்குது பாரு.
ஈகிள் பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, 4 இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரில.
நாலா? நிறையா இருக்கு. அந்த இருக்கு பாரு. 4 6 7 இருக்கு. 7 ஈகிள்.
எவ்வளோ மக்கள் வராங்க,
இவ்வளோ மக்கள் வராங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நிறையா பேர் வராங்க. கீழே பாருங்க, டக்கு.
அந்த வாத்து பெரிய வாத்து, இந்த வாத்து சின்ன வாத்து. அது பெருசு, இது பெருசு. வாய் அழகா இருக்கு.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? ராமேஸ்வரத்தில். பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் அன்னதானம் முடிச்சுட்டு இங்கிட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா வாத்து கூட்டணும், வாத்து ரெண்டு வாத்து விட்ருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லோரும் நல்லா பார்த்துருக்கோம். அந்த பொண்ணு வேறு சிரிச்சுக்கிட்டே இருக்குது. இது ஒரு குண்டுக்கண்ணி. பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் வராங்கன்னு சரியான க்ரௌடாக இருக்குது.
நீ அழகா குளிக்குது அது. இங்க பாரு.
பார்த்தீங்கன்னா கோபுரத்தை பார்த்தீங்கன்னா, ஏய் வாத்து எப்படி குளிக்கணும் பாருங்க,
வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நெட்டில் போட போகிறோம்.
எப்படி வீடியோ எடுக்குதுன்னு பாருங்க, எப்படி குளிக்குதுன்னு பாருங்க. வாத்து மேடிடுச்சு.
மழை பெய்யுது. தோய கையில ஒரு பூ பாரு.
அங்கே பாரு, மேலே பச்சை கிளி பாப்பா, பச்சை கிளி, பச்சை கிளி காட்டுங்கப்பா.
குளிருது. அது குளிக்குது. இங்க பாரு, வாத்து எவ்வளவு அழகா குளிக்குதுன்னு.
இது குட்டிலே விட்டுருந்தாங்க ஏம்பா. நாங்கள் வரப்பெல்லாம் குட்டியாக இருக்கும். முதல்ல நாங்கள் முத முத வரப்ப முதல் பெரிய அண்ணன் பெரிய இது இருந்துச்சு, பெரிய வாத்து இருந்துச்சு. அதான் முட்டை போட்டோன்னா அந்த வழியிலே இறந்துருச்சு போல. அப்புறமா தான் 2 முட்டையிலேருந்து வந்துச்சு.
மழை பெய்யுது பாரு.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். பாருங்க, நான் வீடியோ பார்க்குற நண்பர்களை பாருங்கள். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸெல்லாம் கலட்டி அப்படியே கோயில் கோயிலாக அந்த சுற்று இதில் வச்சுறாங்க. ஓகேங்களா? இது வந்து கோயிலை வந்து அசுத்தப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற மக்கள் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸெல்லாம் கலட்டி இது பண்ணி வைக்காமல் இருந்தால் ரொம்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே நண்பர்களே, மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? அடுத்து வர மக்கள் அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வைக்காம இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம் எல்லோரும். பாருங்கள், ராமேஸ்வரம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. பார்த்து நண்பர்களே, ஓகே பாய் நண்பர்களே, வச்சிடலாமா?